பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 திரைப்படம் இன்றைக்கி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சு ஒரு காட்சி வச்சுருக்காங்க. அதாவது தலைவர் சிவாஜி படத்தில் பேசுகிற ஒரு டைலாக் வந்து வருது. தலைவரோட காட்சி என்னமோ 5-6 செகண்ட் தான் வருது. ஆனால் தலைவரோட காட்சி வரும்போது தியேட்டரே சும்மா அதிருது. கமலையாவோட மாஸ் சீனுக்கு கூட அந்த அளவுக்கு சத்தம் வரல. இத்தனைக்கும் கமலையா படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்களால் தான் நிகழ்த்த முடியும். இப்போது நீங்களே பாருங்கள், கமலையாவோட ஒரு மாஸ் சீனுக்கு தியேட்டர் வந்து எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத. அதே சமயம் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த காட்சி வர டைமில் தியேட்டர் வந்து எவ்வளோ அதிரி புதிரி ஆகுது அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.
நீ வாங்குற லஞ்ச பணத்துல பாதி எனக்கு, மீதி உனக்கு. இவங்கள் மொத்தம் இந்தியன் தாத்தா.
இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் யார் ரியல் மாஸ் அப்படிங்கிறது. கமலையாவுக்கு வந்து இந்த மாஸான சீன் வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லோமோவில் நடந்து வரும்போது சும்மா அப்படி கையை மட்டும் அசைச்சா அந்த மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். இதை கமலையாவே ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. நான் கஷ்டப்பட்டு பண்ணுறத Rajini சார் அப்படி லேசாக பண்ணாலே நடக்குது அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்காக இந்த மாஸ் சீன்லாம் ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு தெரில. சரி, அது வந்து அவருடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக வச்சுருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ரசிகர்களே திருப்தி ஆனாங்களா என்ன அப்படின்னு தெரில. சரி, அவருடைய ரசிகர்கள் யாராவது படம் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.